அனைவருக்கும் வணக்கம். இன்று Markazhi யின் பதிமூன்றாவது நாள். ஆண்டாள் நாச்சியார் எழுதிய திருப்பாவை பாசுரத்தின் பதிமூன்றாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். புள்ளின் வாய் ஈண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்தியை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார். வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பின கான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். உறங்குகின்ற பெண்ணை எழுப்புற மாதிரிதான் இந்த பாடலையும் பாடியிருக்காங்க. முதல் ரெண்டு வரியில இரண்டு அரக்கனை வதம் செய்த கதைய சொல்லியிருக்காங்க. புள்ளின் வாய் ஈண்டானை, பகாசுரன் என்ற அரக்கன் மிக பெரிய பறவையின் உருவத்தை எடுத்து தன்னுடைய பெரிய சிறகுகளால் கண்ணனை அப்படியே அடிச்சு கொன்னுடணும்னு வரார். அந்த பெரிய சிறகை அப்படியே உடைத்து பகாசுரனை வதம் செய்து விடுகின்றார் கண்ணன். பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே. ஆண்டாள் இந்த இடத்துல பொல்லா அரக்கன் என்று சுட்டி உள்ளது ராவணனை. ராவணனுக்கு எத்தனை தலை? பத்து தலை. அதனாலதான் பொல்லா அரக்கனை. அந்த பத்து தலையையும் ராமன் எப்படி வதம் செய்யறாருன்னா அப்படியே கிள்ளி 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 போட்டுறாராம். அதனாலதான் பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே என்று குறிப்பிட்டுள்ளார். கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார். திருமாலினுடைய புகழை பாடிக்கிட்டே வந்த எல்லா பெண்களும் இப்ப பாவை நோன்பு எடுப்பதற்கான இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கே போய் சேர்ந்துட்டாங்க. நானும் இன்னும் சில தோழிமார்கள் மட்டும்தான் உன்னை எழுப்புவதற்காக உன் வீட்டு வாசல்லையே காத்துட்டு இருக்கோம். வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. அதிகாலையில எழுப்பு வந்தாங்க இல்லைங்களா, அப்போ இந்த வியாழனுடைய குறை பகுதி இருந்துச்சாம். இப்ப அந்த வியாழனும் முடிந்து வெள்ளிக்கிழமை முழுமையாக புலர்ந்து விட்டதாம். ஆனா இன்னும் அந்த தோழி எழுந்து வரவே இல்லை. புள்ளும் சிலம்பின கான் போதரி கண்ணாய், அழகிய கண்களை உடைய பெண்ணே, பொழுது விடிஞ்சிருச்சுங்கிறத சூரியன் மட்டும் இல்ல பறவைகளினுடைய சத்தமும் உன்னை வந்து எழுப்புதே. ஆனா நீ இன்னும் எழுந்திருக்கவில்லையே. குளிர குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ. இந்நேரத்துக்கு நீ எழுந்து வந்திருந்தீன்னா அந்த பெண்களோடு சேர்ந்து போய் நாம என்ன பண்ணிருக்கலாம், குளத்துல குடைந்து, அதாவது மேலோட்டமாக இல்லையா, நல்லா நீருக்கு உள்ளார போய் நல்லா குளிச்சு இந்நேரத்துக்கு Markazhi நோன்பை எடுத்திருக்கலாம். ஆனா நீ என்ன என்ன பண்ணிட்டே இருக்க, உறங்கிக் கொண்டே இருக்கிற. பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய் என்று ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடல் வரிகளை ரொம்ப அழகா எழுதியிருக்காங்க. நீ ரொம்ப நல்ல பொண்ணு இல்லையா, இன்னைக்கு ரொம்ப நாளும் கூட, அதனால இந்த கள்ளத்தனம் செய்யாம நீ எழுந்து வந்த என்றால் நாம் சென்று Markazhi நீராடலாம் என்கிறார். இந்த இடத்துல கள்ளம்னு அவர் சொல்லியிருக்கிறது உறங்குகின்ற விஷயத்தை. உறக்கம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கள்ளத்தனம் மாதிரி இருக்குதான், திருட்டுத்தனம் மாதிரி இருக்கான். ஏன்னா நம்ம உறங்கி விழிச்சிட்டோம்னா எல்லாருமே என்ன பண்றது கிடையாது, உடனே எழுந்து அன்றாட வேலைகளை செய்வதில்லை. படுக்கையிலிருந்து எழுந்திருக்கிறதுக்கே நிறைய பேருக்கு கஷ்டமா இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் உறங்கிடலாம், இந்தோ இந்த பக்கம் திரும்பி ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்கி பார்க்கலாம், இந்த பக்கம் திரும்பி ஒரு அஞ்சு நிமிஷம் உறங்கி பார்க்கலாம், போர்வைய போத்திக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம், போர்வையை எடுத்துட்டு அஞ்சு நிமிஷம்னு நம்மளுடைய நேரத்தை எல்லாம் அந்த உறக்கமானது என்ன பண்ணுதான், திருடுதான். அதனாலதான் அந்த கள்ளம், கள்ளத்தனமான உறக்கம் என்று ஆண்டாள் நாச்சியார் ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இந்த கள்ளத்தனமான உறக்கத்திலிருந்து எழுந்து வா தோழி, நாம் Markazhi நீராட என்று அழைப்பதை போல இந்த பாடலை மிகவும் அற்புதமாக இயற்றியுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். நாளை மற்றுமோர் திருப்பாவையுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.